Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மார்ச் எட்டு திரைக்கு வரும் தமிழ் திரைப்படங்கள் ஒரு பார்வை. மார்ச் எட்டாம் தேதி சில தமிழ் திரைப்படங்கள் வந்து திரைக்கு வருது. அதை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமா சொல்ற விஷயம் தான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இந்த வாரம் வரக்கூடிய படங்கள், ஜே பேபின்னு ஒரு படம் வருது. ஊர்வசி நடிச்சிருக்காங்க, மாறன் தினேஷ் நடிச்சிருக்காரு. நீலம் புரொடக்ஷன்ஸ் இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் தயாரிப்பில் இந்த படம் வந்து வெளியாகுது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா பையன் சென்டிமெண்ட் மூவி. இந்த படம் மார்ச் எட்டாம் தேதி திரைக்கு வருது. படம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ட்ரெய்லர் நல்லா இருக்கு. அதாவது அம்மா பையன் சென்டிமெண்ட் காட்சிகள் இருக்கு. படம் எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து முடிவா சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு மலையாள படம் மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம், ஹீரோயின் கிடையாது படத்துல. ஆஹ் நண்பர்களாக கொடைக்கானலுக்கு வராங்க. வந்தவங்க அங்கே குகைக்குள்ள மாட்டிக்கிறாங்க. அந்த குணா குகைக்குள்ள மாட்டிக்கிட்டவங்க எப்படி தப்பிச்சாங்கிறது அந்த படத்தோட திரைக்கதை. அந்த படம் தமிழ்நாட்டில், கேரளாவை விட தமிழ்நாட்டில் வந்து அதிகப்படியான வசூலாகி இன்னும் படம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆன படம் இன்னும் தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதியுமே சில திரையரங்குகளில் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூறு நூறுக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் படம் கண்டினியூ ஆகுங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாதுங்கிறத படத்தை பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஜே பேபி ட்ரெய்லர் தற்போதைக்கு நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்குங்கிறது மார்ச் எட்டாம் தேதி தான் தெரியும். படம் பார்த்துட்டு ரிவ்யூ போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ அடுத்த படத்துக்கு போகலாம். அரிமாப்பட்டி சக்திவேல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதிய மையமாக வச்ச கதை. இந்த பக்கம் பெரியார் இருக்காரு, இந்த பக்கம் அம்பேத்கர் இருக்காரு. இதை வச்ச ஒரு கதை. இந்த படம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா படம் ரிலீஸ் ஆனாதான் தெரியும். முதலே சொன்ன மாதிரி தான் ட்ரெய்லரை வச்சோ நம்ம சாங்ஸை வச்சோ வந்து முடிவு பண்ண முடியாது. இந்த படமும் மார்ச் எட்டாம் தேதி திரைக்கு வருது. வந்த உடனே ரிவ்யூ போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே ஹீரோயின் சப்ஜெக்ட்டு, கதாநாயகி வந்து வாழ்க்கையில் எப்படி முன்னேறாங்கிற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட். இந்த படமும் மார்ச் எட்டு வருது. இந்த படம் ஓடுமா ஓடாதாங்கிறதும் அப்போ தான் தெரிய வரும். ட்ரெய்லர் ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல. பட்டு நம்ம ட்ரெய்லரை வச்சு மட்டும் சொல்லிட முடியாதுல்ல. அதனால படம் வந்த உடனே ரிவ்யூ போடுறேன், பாருங்க. அதுக்கப்புறம் இன்னும் இரண்டு மூன்று திரைப்படங்கள்லாம் வர்றதா சொல்லியிருக்கிறாங்க. எந்த படம் வரும் வராதுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒரு படத்தை மிஸ் பண்ணிட்டேன். ஹன்சிகா மோத்வானி நடித்த கார்டியன், அந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி திரைக்கு வருது. பேய் படம். ஹன்சிகா வந்து பார்த்தீங்கன்னா பேயா நடிச்சிருக்காங்க. இந்த பேய் படம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா பேய் படமும் ஒரே மாதிரி தான் இருக்குங்கிறது நம்மளுடைய கருத்து. அரண்மனை ஒன்று, அரண்மனை டூ, அரண்மனை த்ரீ, அப்புறம் இந்த பிசாசு. இந்த படம் எப்படி இருக்குன்னு தெரியல. ட்ரெய்லர் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த கார்டியன் ட்ரெய்லர் ட்ரெய்லரு. ஆனால் வந்து படம் எப்படி இருக்குங்கிறது நமக்கு சரியாக தெரியல. ஹன்சிகா இதுக்கு முன்னாடி பே பேயா நடிச்சிருக்காங்கன்னா அரண்மனையில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் ஓடுமா ஓடாதாங்கிறது மார்ச் எட்டாம் தேதி தான் தெரியும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில திரைப்படங்கள் வந்து வரதா சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன லிஸ்ட்லேயே கூட ஒன்று ரெண்டு படங்கள் கூட அடுத்த வாரத்துக்கு கூட போஸ்ட் பண்ணாகவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மலையாள திரைப்படம் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஷோஸும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மவுத் டாக்ல படம் பெரிய அளவில் ஹிட் ஆகி போயிட்டு இருக்கிறதுனால இந்த வார படங்களுக்கு திரையரங்குகள் மார்ச் எட்டாம் தேதி வரக்கூடிய ப சில படங்களுக்கு திரையரங்குகள் கிடைக்குமான்னு தெரியல. அதனால ஒன்று ரெண்டு படங்கள் போஸ்ட்போன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மார்ச் எட்டாம் தேதி கன்ஃபார்மாக ரிலீஸ் ஆன படங்களுக்கு நான் வந்து ரிவ்யூ போடுறேன். பார்த்துட்டு அந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திரையரங்குகள் வந்து சில சலுகைகளை அறிவிச்சா நல்லாயிருக்கும். நிறைய வீடியோவில் சொன்ன விஷயம்தான். பார்க்கிங்கை ஃப்ரீ பண்ணலாம், பாப்கார்ன் கூல்ட்ரிங்க்ஸ் ரேட்டை கம்மி பண்ணலாம், டிக்கெட் ரேட்டை கம்மி பண்ணலாம், booking charge, book my show ticket நியூவில் போடக்கூடிய அந்த புக்கிங் சார்ஜ் இருக்குங்களா, அதை வந்து பத்து ரூபாயை மாற்றினா கூட ஆடியன்ஸ் வந்து நிறைய பேர் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிட்டு கூட்டம் கூட்டமாக திரையரங்குகளுக்கு வருவாங்க. அதாவது நல்ல படம் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக தேட்டருக்கு மக்கள் வருவாங்க. இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பப்ளிசிட்டியுமே இல்லை தமிழ்நாட்டில், மவுத் டாக்கில் தான் அந்த படம் ஹிட் ஆயிருக்கு. அப்படிங்கும்போது திரையரங்குக்கு வருவாங்க. திரையரங்கு கூடிய வரவங்க எல்லா படங்களுக்கும் மக்கள் திரையரங்குக்கு வரணும். இந்த மாதிரி பார்க்கிங் ஃப்ரீ பண்ணலாம், பாப்கார்ன் கூல்ட்ரிங்க்ஸ் ரேட்டை குறைக்கலாம், டிக்கெட் ரேட்டையும் குறைச்சாங்கன்னா மக்கள் கண்டிப்பாக திரையரங்குகளுக்கு வருவாங்க. தயாரிப்பாளர் சங்கமும் திரையரங்க உரிமையாளர்கள் சங்கமும் இணைந்து இதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, தமிழக அரசும் இணைந்து இதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா திரையரங்குகளுக்கு நிறைய வருமானம் வரும். மாநில அரசுக்கும் ஜிஎஸ்டி வரும், மத்திய அரசுக்கும் ஜிஎஸ்டி வரி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரை விமர்சனம் அல்லது இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.